நிறைஞ்சா அழாதையா, அம்மா நான் பாத்துக்கிறேன்.
இல்லம்மா, அவ்வளவுதாம்மா, என் ஆசைப்படி எதுவுமே நடக்காதுமா.
உங்க அப்பன் கிடக்கிறது அந்த ஆளு காசு கட்டி படிக்க வைக்கலன்னா என்ன? நான் இருக்கையா, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க மட்டும் என்னம்மா பண்ணுவீங்க? நீங்க மட்டும் என்ன பண்ணுவீங்க? இன்ஜினியரிங்லாம் படிக்கணும்னா ஏகப்பட்ட செலவாகுமா. எப்படியுமே பாத்தீங்கன்னா 4 வருஷம் முடியறதுக்குள்ள 5 லட்சம் ரூபா கூட ஆகுமா. நீங்க என்னம்மா பண்ணுவீங்க?
அம்புட்டு பணம் செலவாகுமா?
ஆமாம்மா, அவ்வளவுதாம்மா, என் ஆசை எதுவுமே நடக்காதுமா.
உங்க அப்பன் காசெல்லாம் எதுக்கு தான் அப்படி சேர்த்து சேர்த்து பூட்டி பூட்டி வைக்கிறதுன்னு தெரியல. காசு செலவு பண்றதுக்கு அந்த அளவுக்கு கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு இருக்கான். சரி நீ இரு சாமி, நான் போய் உங்க பெரியம்மா கிட்ட பேசிட்டு வரேன். உங்க பெரியம்மா கிட்ட சொன்னா ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க.
இல்லம்மா, வேண்டாம்மா, நான் படிக்கலம்மா. அப்பாவோட சேர்ந்து நான் அதையே பாக்குறேம்மா.
உங்க அப்பன் ஒரு ஆளுன்னு அந்த ஆளு பேச்சு கேட்டுக்கிட்டு நீ படிப்பு நிறுத்தணுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் பாத்துக்கிறேன். நீ எதை பத்தியும் யோசிக்காத. எந்திரி சாமி, நான் உங்க பெரியம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏமா, பெரியம்மாவே ஏற்கனவே நமக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. இதுல இதையும் போய் கேட்டா என்னம்மா நினைப்பாங்க?
உங்க பெரியம்மா அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லையா? இரு, நான் போயிட்டு நான் கேட்டு வாரேன். சமந்தியம்மா.
வாங்க சமந்தி, வாங்க, உள்ள வாங்க.
இல்ல சமந்தி, அக்கா எங்க?
சமந்தி அம்மாவா புது வீட்டுக்கு போயிருக்காங்க. பின்னாடி ஏதோ செடியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
அப்ப வீட்டுல யார் இருக்கா?
துருவா தூங்கிட்டான் சமந்தி, அதனாலதான் சின்ன பொண்ணையும் தூங்க சொல்லிட்டாங்க. இல்லைன்னா அவன் முழிச்சிட்டு இருக்க நேரம் சின்ன பொண்ணு தூங்க விட மாட்டேங்கிறான்ல, அதான் சரி தூங்கட்டும்ட்டு இவங்க போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
சரி சமந்தி, நான் போய் பாத்துக்கிறேன்.
ஏன் சமந்தி, எதுவும் விஷயங்களா?
இல்லைங்க சமந்தி, நான் தான் போய் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பழனி, அந்த மாதிரிலாம் நடக்காது. நான் உத்தரவாதம் சொல்லியிருக்கேன்ல, மாறன் மனசை மாத்த வேண்டியது என் பொறுப்பு. அதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, ஆனந்திக்கு மாறன் தான். என்ன இந்த பையன் ஏன் புடி கொடுக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு ஒன்னும் புரியல. நான் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறேன், சரியா?
நீ திருந்தவே மாட்டையா, திருந்தவே மாட்ட. அவளுக்கு என்ன ஒண்ணுமா இல்ல, பெரிய புளியங்கொம்பா பார்த்து புடிச்சு போட்டிருக்கிறா. இப்ப இவனுக்கும் நல்ல புளியங்கொம்பா பார்த்து புடிச்சு போடு. நல்லா கோடீஸ்வரங்களா அவங்க ஆகட்டும். நம்ம புள்ள லட்சணம் பாரு. ம் சம்மந்தி குடும்பம் நம்ம வீட்டுல உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு தள்ளுதுங்க. இந்த ஆளுகிட்ட சொன்னாலும் புரியாது.
என்ன ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா?
இல்லைங்க, உங்களுக்கு காப்பி கொண்டு வந்தேன். நீங்க போன பேசிக்கிட்டு இருக்கவும் தான் நின்னுக்கிட்டு இருந்தேன்.
கொண்டு வந்தா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லணும், இல்லையா வச்சுட்டு போகணும். அதை விட்டு நின்னுகிட்டே இருக்கியா?
இந்தாங்க.
அப்புறம் சும்மா சோத்த பொங்குறதும் சமைக்கிறதும் வைக்கிறதுமா இல்லாம ரூம்ல பாரு, எம்புட்டு துணி மலைக்கணக்கா குவிஞ்சு போயிருக்குன்னு. அதெல்லாம் பாக்குறியா? ஒன்னா வீட்டுல தானே இருக்க, அதெல்லாம் யார் துவைக்கிறது?
இல்லைங்க, உடம்பு முடியலையா அதான்.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ரோட்ல போறவன் கூட நம்ப மாட்டான். அசந்து இருந்தா ஆளுக்கே வேட்டு வைப்ப, நீ அசந்து போய் இருக்கியா? ரூம்ல எல்லாம் அந்த துணியெல்லாம் அவிஞ்சு போய் இருக்குது, அப்படியே நாத்தடிக்குது, ரூமுக்குள்ள இருக்க முடியல. எடுத்து போட்டு துவ.
சரிங்க.
எமாடி ஜூலி, உன்னோட துணிமணி எல்லாம் எதுவும் இருந்தா எடுத்து போடுமா.
என் ரூம்ல தான் இருக்கும், அந்த ஹேங்கர்ல மாட்டி வச்சிருப்பேன், அதை எடுத்து துவைச்சிருங்க.
துவைக்கிறேன் துவைக்கிறேன்.
சமந்தியம்மா, சமந்தியம்மா, ரூம்ல துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு இருந்தா எடுத்துட்டு வந்து போடுங்க.
சொல்லுங்க சமந்தி. இல்லைங்க சமந்தி, நான் அப்புறம் துவைச்சுக்கிறது தான்.
அட எடுத்துட்டு வந்து போடுங்க, ஜானகி இப்ப துணி துவைக்க போறா.
அவங்களுக்கு எதுக்கு சமந்தி கஷ்டம்?
அதெல்லாம் எந்த கஷ்டமும் இல்ல, எடுத்துட்டு வந்து போடுங்க போங்க. மடி காப்பி சாப்பிடுறியா?
இல்லப்பா நீங்க குடிங்க, எனக்கு வேலை இருக்கு.
இவ அதுக்கு துணி எங்க எடுத்துக்கிட்டு வாரா?
இந்த ஜானகி, சமதி அம்மா கிட்ட அந்த துணியை வாங்கி போட்டு எல்லாத்தையும் துவைச்சு காய போடு.
ஏங்க அவங்க துணியை நான் எப்படிங்க துவைக்க முடியும்?
அவங்க துணியா? இங்க யாரு, இந்த வீட்டுல எல்லாரும் பொதுதான். இந்த வீட்டுல நீ இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி இருக்கேன். இதெல்லாம் பண்ணா இந்த வீட்டுல இருக்கலாம், இல்லையா நாயோட நாயா தெருவுல போய் சுத்த வேண்டிதான். என்ன பண்ற?
சரி துவைச்சு போடுறேன். இந்தாங்க சமந்தி. இதுங்க துணியெல்லாம் துவைக்கணும்னு எனக்கு தலையெழுத்து. சரி என்ன பண்ணி தொலைகிறது, வாஷிங் மிஷின்ல தானே போடுறோம், கையிலையா துவைக்கிறோம், அதுல போட்டு ஒரு சுத்து சுத்துனா வேலை முடிஞ்சுது.
இங்க யாரு, ஒரு நிமிஷம் நில்லு.
என்னங்க?
துணியெல்லாம் எதுல துவைக்க போற?
வாஷிங் மிஷின்ல தாங்க போடணும்.
இங்க யாரு, இந்த வீட்டுல நீ இருக்கிறதே தண்டத்துக்கு தான். அதனால தண்டச்சோறு திங்கிற உனக்கெல்லாம் கரண்ட் பில்லு போட்டு வாஷிங் மிஷின் எல்லாம் ஓட்ட முடியாது. பின்னாடி கல்லு போட்டிருக்குது, தண்ணி இருக்கு, அதுல போய் துவ, சரியா?
என்னங்க என் மண்டையில அடிபட்டிருக்கு, என்னாலெல்லாம் குமிஞ்செல்லாம் வேலை செய்ய முடியாது.
அதெல்லாம் எல்லா வேலையும் செய்யலாம், நீ ஓவரா நடிச்சுக்கிட்டு தெரியாத, சரியா? கையில தான் துவைக்கணும், வாஷிங் மிஷின் எல்லாம் போட முடியாது.
ஐயோ, ஒரு காலத்துல அந்த சம்மந்தி காரிய கையில துவ அதுல துவ இதுல துவன்னு சொன்னேன். இன்னைக்கு அது சுத்தி சுத்தி என்கிட்டயே வந்துருச்சே. காலச்சக்கரம் சொல்லலும்னு சொல்றாங்களே, அது இதுதானா? ஏங்க இதெல்லாம் துவைக்கணும் ரொம்ப சிரமங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்னா கையில கசக்கி போடலாம். இங்க இருக்கிற எல்லாத்தோடதுன்னா எப்படிங்க?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த வீட்டுல இருக்கணும்னா இம்புட்டியும் செய்யணும், இல்லையா நாயோட நாயா தெருவுல போக வேண்டிதான்.
ஆனா உனா இத சொல்லிடுறான், நாயோட நாயா தெரு நாயா சுத்த வேண்டிதான்னு. இல்ல ஒரு நேரம்
போ போ, மச மச நிக்காத, நாத்தமா இருக்குது, எடுத்துட்டு போ.
போறேன், போகாம இங்கே நிக்க போறேன் போறேன்.
சமந்தி பாவ சமந்தி, தலையில எல்லாம் கட்டு போட்டிருக்கு, உடம்பெல்லாம் அவங்களுக்கும் புண்ணா இருக்கு. இதோட போய் அவங்க துணி துவைச்சு உடம்பு சரியில்லாம போனா என்ன பண்றது? மிஷின்லயாவது துவைக்க சொல்லலாம்ல சமந்தி, எங்களையும் கை வேலை வாங்கி செய்ய வேணான்ட்டீங்க.
சம்மந்தி, நான் செஞ்சா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
அது இருந்துட்டு போட்டுங்க, பாவம் இல்லைங்களா?
ஒரு காலத்துல நீங்க இந்த வீட்டுல வந்து இருக்கும்போது உங்களுக்கு முதுகு வலி ஆபரேஷன்லாம் பண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது கூட அவ காதுல கூட வாங்கிக்காம அதை செஞ்சே ஆகணும்னு சொன்னால, நீங்களும் கையால துணி துவைச்சு எல்லாமே பண்ணுனீங்கல்ல, அதெல்லாம் அவ படும்போதுதான் அந்த வலியும் வேதனை என்னன்னு புரியும். சரிங்களா? சும்மா பாவம் பாவம்னு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒண்ணும் நடக்காது. சரிங்களா? தன் வினை தன்னை சுடுன்றது அவளுக்கெல்லாம் சொன்னா புரியாது, கையை எடுத்து விளக்குல வச்சு சுட வச்சாதான் புரியும்.
அதுக்குன்னு அவங்க அப்படி இருந்தாலும் நம்மளும் அப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லைங்களே. ஏன்னா நான் அதெல்லாம் அனுபவிச்சதுனால சொல்றேன்.
அதெல்லாம் அனுபவிக்கும் தானே நீங்க திருந்தி இருக்கீங்க. அவ அதை அனுபவிச்சாதானே திருந்தி என் மனைவியா இந்த வீட்டுல இருப்பா. எனக்கும் ஆசை இருக்கும்ல என் பொண்டாட்டியும் திருந்தி நல்லவளா இருக்கணும்னு. அதுக்கெல்லாம் தான் அவளை அப்படி பண்றேன். அதனால எந்த இதுவும் இல்லை. சரிங்களா? நீங்க எதை பத்தி குற்ற உணர்ச்சியெல்லாம் வச்சுக்காதீங்க. கம்முன்னு நீங்க போய் சந்தோஷமா இருங்க, அவளா திருந்தி வருவா.
சரிங்க சமந்தி.
திணை விதைச்சா திணையதான் அறுக்க முடியும், வினைய விதைச்சா வினைய தானே அறுக்கணும். அறுக்க வேண்டிய அறுவடை காலமும் வந்துருச்சுல்ல, அறுத்துற வேண்டித்தான்.
போங்கப்பா நீங்க.
முருங்கை மரம்லாம் இருக்கு, ஒரு வாழை மரம் ஒன்று நட்டு வைப்போமா?
எம்மாடி, வாழை மரத்துக்கு பாம்பெல்லாம் அண்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் வேணாம், வேற ஏதாவது செடி பூச்செடியா பார்த்து நட்டு வைப்போம்.
சரி, அப்புறம் நெல்லிக்காய் மரமாவது நட்டு வைப்போமா?
சரி, அது ஒரு கண்ணு வாங்கிக்கலாம். வேற என்ன? முல்லைப்பூ, மல்லிப்பூ, ரோஜா பூ இந்த மாதிரி.
ஆ சரிங்க. ஏங்க அப்புறம் இந்த கற்பூரவள்ளி இலை இருக்குல்ல, அதையும் வாங்கிட்டு வர சொல்லுங்க. ஏன்னா இனிமேலாம் மழை காலம் குளிர்காலம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பேரனுக்கு ரொம்ப சளி பிடிக்கும். அதை வீட்டில் நட்டு வச்சிட்டோம்னா அப்பப்போ தேவைப்படும் போது எடுத்துக்கலாம்.
அப்புறம் இந்த வெத்தலை கொடியும் ஒண்ணு சொல்லிடவா?
ஆ சரிங்க. அக்கா என்ன நினைப்பான்னு வேற தெரியல, சொல்லி பார்ப்போம் என்ன சொல்றான்னு. ஏங்க அப்புறம் இந்த மாதுளங்கன்று ஒன்று வாங்கிட்டு வந்து வைப்போமா?
இந்த சைட்ல வைக்க வேணாம், இந்த இடத்துல வேர் பரவும். நம்ம அந்த சைட்ல வச்சுக்கலாம். அங்கிட்டு தான் நிறைய இடம் கிடக்குல பொட்டலா.
அக்கா இங்கே தான் இருக்கா. சரி போய் சொல்லுவோம். அக்கா வா பத்திரகாளி, வா வா வா. ஆ சரிக்கா. என்னடி முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்ன ஆச்சு? அக்கா அது வந்து என்னன்னு சொல்லுடி. என்ன அக்கா, காலையில காலேஜ்லேருந்து அந்த மனுஷனுக்கு ஃபோன் வந்திருக்கு. நிரஞ்சனை அவங்க காலேஜில் சேருங்க, நிறைய ஸ்காலர்ஷிப்பெல்லாம் கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு. அதனால அந்த மனுஷன் அங்கே சேருங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் கூட வந்து படிக்கிறதெல்லாம் விட்டுப்புட்டு வந்து வேலையை பார்க்கட்டும், வேலையை கற்றுக்கட்டும்னு சொல்கிறதுக்கா.
ஏண்டி இன்னும் அவனுக்கு ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
இல்லைக்கா, ரிசல்ட் வர்றதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு இன்னும் நாள் கிடக்குது, இல்லைன்னு சொல்லலை. இப்போ காலேஜ்லேருந்து அப்ளிகேஷன்லாம் கொடுப்பாங்களாமா இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கெல்லாம். அதை தான் வாங்கி நம்ம வந்து ஃபில் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்தா தான் நமக்கு சீட்டு கிடைக்குமாம்ல. அதனால தான்க்கா இந்த மனுஷன் அவனுக்கெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் ஊருப்பட்ட செலவாகும், 4 வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகும், அந்த காசு இருந்தால் ஒரு தொழிலே வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கா. அதனால் படிக்கலாம் போவேனா அவரோட வந்து வேலையை பார்க்க சொல்கிறதுக்கா நிரஞ்சனை. பாவம் இல்லையா அவன்? ஏற்கனவே மகாவுக்கு ஒரு செலவும் இல்லை, கல்யாணம் பண்ணி வச்சு முடிச்சு கட்டிட்டது அவளோட வாழ்க்கையை. இப்போ அதே மாதிரி நிரஞ்சனுக்கு ஆரம்பிச்சிட்டது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா. நிரஞ்சன் ஒரே அழுகையா அழுகிறான், எனக்கு படிக்கணுமா என்னம்மா பண்ணுறதுன்னு. என்னக்கா பண்ணுறது நான்?
ஏண்டி அந்த கஞ்ச பிசினாரி திருந்தவே மாட்டானா? எப்ப பார்த்தாலும் காசு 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 காசுன்னு கடைசி காலத்துல அவன் அதெல்லாம் எங்கிட்ட எடுத்துட்டு போறானாமா?
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா.
எம்மாடி, அதெல்லாம் நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. எந்த காலேஜ்ல சீட்டு வேணும்னு சொல்லுங்க, நாங்க ஏற்பாடு பண்றோம், சரியா? நிரஞ்சனா அப்படியெல்லாம் நாங்க விட்டுற மாட்டோம். நீ எதை பத்தியும் கவலைப்படாத.
இல்லை மாமா, எனக்கு கஷ்டமாக இருக்கு மாமா. யாருக்குமே 10 காசு செலவு பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி மாமா அந்த வீட்டில் மனுஷன் வாழ முடியும்? இப்பயே இந்த மாதிரினா இன்னும் காலம் போக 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 சாப்பிட்ற அரிசிக்கு கூட கணக்கு பார்த்து அதை கூட வாங்கி போடுவாரா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு பண்றாரு மாமா. இந்த கொடுமையெல்லாம் வேற எங்கிட்ட போய் நான் சொல்றது? படிக்கணும்னு ஆசைப்படுற பையனை படிக்க வைக்க கஷ்டம். ஏன் அந்த காசை செலவு பண்ணி படிக்க வச்சா அந்த காசு என்ன திருப்பி அவன் கொடுத்துட மாட்டானா?
விடுமா, அவரு சொல்றது ஒரு நியாயம் தானே. கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிற காசுல ஒரு பிசினஸ வச்சு நல்ல முன்னேறலாம் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு இப்போ அவனை வந்து படிக்க வைக்கிற இந்த வயசுல மட்டும்தான் எல்லா சந்தோஷமும் பிள்ளைங்க அனுபவிக்க முடியும். கல்யாணம் காட்சின்னு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா காலம் முழுக்க குடும்பம் அப்படி இப்படின்னு போயிடும். வாழ்க்கையில சந்தோஷம்னு எதுவும் இருக்காது. ஏன் இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல. நீ அதை பத்தி யோசிக்காத, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம். நிரஞ்சனா அள வேணான்னு சொல்லு.
சரி மாமா.
இந்த கஞ்ச பிசினாரி என்னைக்குதான் அடங்கி தொலைவானே தெரியல. அவனுக்கு எதுவும் வந்து விழுக மாட்டேங்குதே.
எல்லாம் வந்தாச்சு தானே?
Yes sir.
நான் உங்க எல்லாத்தையும் எதுக்கு வர சொன்னேன்னா, நம்ம மலையை சுத்தி இருக்கிற நிறைய கிராமங்கள் இருக்கு. அங்க எல்லாத்துக்குமே வந்து மருத்துவ உதவிகள் வந்து தேவைப்படுது. ஏன்னா வெயில் அதிகமா இருக்கிறதுனால காட்டுத்தீ பரவலோ இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுனாலும் அவங்களுக்கு உடனடியா வந்துட்டு மருத்துவ உதவிகள் பண்ணணுன்றதுக்காக அங்க வந்து கேம்ப் போடுறதா நம்ம டீம் முடிவு பண்ணியிருக்கோம். Okay sir.
Okay sir.
நம்ம மலையை சுத்தி இருக்கிற 3 கிராமங்களுக்கும் நீங்க 3 பேரும் போகணும். உங்க கூட ஒரு லேடி டாக்டர், ஒரு ஜென் டாக்டர் வந்துட்டு வருவாங்க. Okay sir.
Okay sir.
இந்த ஒரு மாசத்துக்கு நீங்க அங்கேயே தங்கி இருந்து அவங்களுக்கு சேவை செய்யற மாதிரி இருக்கும். Okay sir.
Okay sir.
ஒரு மாசத்துக்கு தேவையான உங்களோட எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு சீக்கிரம் ரெடியா இருங்க. நம்மளோட வேன் வரும், வந்தோடனே நீங்க அதுல கிளம்பி போற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அங்க நம்ம டீம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. Okay sir.
Okay sir.
Okay, சீக்கிரமா போங்க. 5 மினிட்ஸ்ல எல்லாரும் இங்க வந்து ரீச் ஆகணும். Okay sir.
Okay sir.
All the best guys. உங்களால முடியும். நான் மற்ற யார் மேலேயும் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, உங்க 3 பேர் மேலேயும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கிறதுனால தான் உங்க 3 பேர்த்தையும் இந்த ப்ராஜெக்ட்ல நான் வந்து அனுப்புறேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுங்க. ஏன்னா அங்க உள்ள மக்கள் வந்து நம்மளை ஏத்துக்கலாம், ஏத்துக்காம கூட போகலாம். அப்படி அதெல்லாம் நீங்க கடந்து அவங்க எல்லாருமே நம்ம கூட பிறந்த இல்ல பிறக்காத சகோதர சகோதரிகளா நினைச்சு நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்களுக்காக பண்ணுவோம். Do your best. Okay? Yes sir.
Yes sir. Thank you sir.
Thank you sir.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஜெயநந்து, பூபாலன் பாலா மற்றும் ஜெய்சீலன். நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோர் செல்வம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது தமிழரசி, பாண்டீஸ்வரி, பரமி, பாக்யா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பெனசீர், ஆசிக். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நாங்கள் கடவுள் கிட்ட.